ஆ, கொடுங்க. ஆ, ஓகே, ஓகேண்ணா.
இது காய் சாப்பாடுங்கண்ணா.
காய் சாப்பாடு.
ஆ.
சரிங்க, இது எவ்வளோங்க?
30 ரூபாங்கண்ணா காய் சாப்பாடு.
30 ரூபா. சரிங்க.
தேங்காய் சாப்பாடு 25ங்கண்ணா.
தேங்காய் சாப்பாடு 25 தான்.
25.
சரிங்க.
அப்புறம் தக்காளி சாப்பாடு 30 ரூபாங்கண்ணா.
தக்காளி சாப்பாடு. ஆ, சரிங்க.
30 ரூபா. புதினா 25ங்கண்ணா. புதினா.
ஓ, புதினா சாப்பாடு இருக்குதுங்க.
ஆ, புதினா 25, அது தயிர் 25.
தயிர் 25 தான்.
ஆ, மாற்றி மாற்றி போடுவோங்கண்ணா.
இது தவிர குழம்புலாம் கொடுக்குறீங்களா, சாப்பாடு மட்டும்தாங்களா?
இல்லைங்கண்ணா, இதே செய்யறதுக்கே முடியலைங்கண்ணா.
அப்படிங்களா? முடியல.
ஆமாங்கண்ணா.
என்ன டைம்ல இருந்து என்ன டைம் வரைக்கும் வச்சுருப்பீங்க?
அண்ணா, காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8, 8:15க்கெல்லாம் கொண்டு வந்துருவோங்கண்ணா.
காலைல 8 மணிக்கு ரெடி ஆகிடும்.
ஆ, ரெடி ஆயிருங்கண்ணா.
சரிங்க.
ரெடி ஆகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கூட்டம் சரியான கூட்டம், சமாளிக்க முடியாதுங்கண்ணா.
ஏன்னா இப்போ வந்து 12 மணிக்கு மேலே தான் கூட்டம் வருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரிஜினலாக பண்ணுறோங்கண்ணா, எதுவும் கலப்படம் கிடையாது.
இல்லை, அதான் அதான் வீட்டு முறையில் செய்கிறீங்க.
ஆமாம், ஆமாங்க.
இந்த ரோட்டோர கடை எங்கே இருக்குதுனாக்கா, மினி சிங்கப்பூர்னு சொல்கிற இளம்பிள்ளையில் பெருமாக்கவுண்டம்பட்டிக்கிட்ட தாங்க இருக்குது. இங்கே தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம், தேங்காய் சாதம், அப்படி பல வகையில் வெரைட்டி வெரைட்டியாக கொடுக்குறாங்க. ரூபாய் எவ்வளோன்னு பார்த்தாக்கா 25, 30 ரூபா தாங்க. இங்கே நிறைய வந்து வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. இங்கே கூலி வேலைக்கு போகிறவங்க, ரோட்டோர கடை வச்சுருக்கிறவங்க, கரும்பு பால் கடை வச்சுக்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய கடை வச்சுக்கிறவங்க,
ஆர்டர்லாம் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ, செஞ்சு
ஆர்டர்லாம் செஞ்சு கொடுப்பீங்க.
ரோட்டில் போகிறவங்க எல்லாம் பார்த்துட்டு நிறையா டேஸ்ட்டு சொல்கிறாங்க, நிறையா வாங்கி பார்த்து சாப்பிட்டு போகிறாங்க.
கொடுப்போம். ஆ,
நீங்களும் இந்த பக்கம் போனால் ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.